மாதந்தோறும் அரசாங்கத்திடமிருந்து ரெண்டாயிரம் டாலர்களை பெற முடியும்.
So all Canadians are gonna receive two thousand dollars a month?
இது உண்மையிலேயே சட்டமாகிவிட்டால் canada அரசுக்கு இது ஒரு வெற்றியாக இருக்கும். என்னென்னா மக்களை கனேடியர்கள் கேட்பது என்னென்னா வேலை வாய்ப்பு. அதாவது பொறுத்த வரைக்கும் பதினோரு நபர்களில் ஒரு நபர் வேலை இல்லாமல் இருக்கிறார். அந்த அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் ஒரு புதிய பில் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதாவது பில் எஸ் இருநூற்றி ஆறு என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய சட்டமானது வர இருக்கிறது.
Universal Basic Income is now gonna be coming to Canada. The bill is S two zero six, Guaranteed Basic Income, meaning that you'd get two thousand dollars a month at the age of seventeen and up. Tell me, what do you guys think?
இந்த சட்டத்தின் மூலமாக கனடாவில் வசிக்கக்கூடிய பதினேழு வயதுக்கு மேற்பட்ட அனைவருமே மாதந்தோறும் இரண்டாயிரம் டாலர்கள் பெற முடியும் என்றதான் இது இந்த சட்டமாக இருக்குது. அதாவது யூனிவர்சல் பேசிக் இன்கம்னு சொல்லினோம். அதன் மூலமாக பதினேழு வயதுக்கு மேற்பட்ட கனடாவில் வசிக்கக்கூடிய அனைவருமே மாதந்தோறும் அரசாங்கத்திடமிருந்து ரெண்டாயிரம் டாலர்களை பெற முடியும். இது உண்மையிலேயே சாத்தியமா அல்லது இது என்ன கட்டத்தில் இருக்குது, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, இந்த லிவபிள் பேசிக் இன்கம் என்றால் என்னன்றதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏனென்றால் இதே மாதிரியான ஒரு நடைமுறை கனடாவில் கோவிட் நைன்டீன் நடந்தபோது வழங்கப்பட்டிருந்தது.
Uh, my name is Kim Pate. I'm a senator from here in the unceded, unsurrendered territory of the Algonquin Anishinabek. It is my privilege, honor, and responsibility to be the sponsor of Bill S two.
Video தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோ லைக் செய்யுங்கள். என்னுடைய சேனலுக்கு முதல் தடவையாக வாரீங்கள் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். கடந்த மே இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செனட்டர் கிம் பேட்டி அவர்கள் இந்த ஒரு பில்லினை வந்து அறிமுகம் செய்கிறார். இந்த பில் எஸ் இருநூற்றி ஆறு இதை வந்து அவர்தான் முதல் முதலாக முன்மொழிகிறார். பில்லானது முன்மொழியப்படுவதற்கு முன்னராக பில் சி இருநூற்றி இருபத்தி மூன்று மற்றும் பில் சி இருநூற்றி முப்பத்தி மூன்று என இரண்டு முன்மொழியப்பட்ட பரிசீலனைகள் வந்து ஏற்கனவே இருக்கின்றன. ஆனால் இவை வந்து இந்த படிமுறைகளை தாண்டி ஒரு சட்டமாகவில்லை. இந்த முன்மொழிவுகளை யார் செய்ததுண்டா அதுவுமே வந்து செனட்டர் பேட்டி மற்றும் எம்பியாக இருக்கக்கூடிய லியா காசன் சொல்லக்கூடியவர்களும் தான் இருபத்தோராம் ஆண்டு பாராளுமன்றத்தில் முன்மொழிகிறார்கள். இந்த முன்மொழிவானது ரெண்டாம் தர வாசிப்புக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்றத்தில் அதன் பின்னராக எந்தவித ஒரு அடுத்த கட்டத்துக்கும் செல்லவில்லை. அப்போ நாங்கள் இது எப்படி எடுத்துக்கொள்ளணுமெண்டா, கனடாவில் ஒரு விஷயம் வந்து சட்டமானா தான் அதுக்கு பேர் பில். அதற்கு முன்னாக இருக்கிற விஷயத்தை வந்து நாங்கள் தமிழில் சொல்லணுமென்னா மசோதான்னு சொல்லலாம். அதாவது அது சட்டமாக்கப்படாமல் ஒரு முன்மொழிவு படிமுறைகள் இருக்குன்னு சொல்லலாம். மற்றது வந்து கனடாவில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு சில படிமுறைகளை தாண்ட வேண்டும். அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். பில் சி த்ரீ, அதாவது கனடாவின் எல்லை பாதுகாப்பு சட்டம் சம்பந்தமான வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதில் எப்படி ஒரு முன்மொழியப்பட்ட ஒரு மசோதாவானது சட்டமாகும்ன்றதை அது இந்த படிமுறைகளை சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு மசோதாவானது அல்லது முன்மொழியப்பட்ட ஒரு அறிக்கையானது சட்டமாகணுமென்றால் மூன்று தரம் பாராளுமன்றத்தில் வாசிக்கப்பட வேண்டும். அதாவது பாராளுமன்றத்திலேயும், அதாவது ஹவுஸ் ஆஃப் கொமன்ஸ்லேயும் வாசிக்கப்பட வேண்டும், அதே போல் செனட்லேயும் வாசிக்கப்பட வேண்டும். அந்த இரண்டாம் தர வாசிப்புக்கு பின்னராக இது வந்து ஒரு பாராளுமன்றத்தினால நியமிக்கப்பட்ட ஒரு குழுவுக்கு அனுப்பப்படும். அந்த குழு அந்த பாராளுமன்ற குழுவானது இந்த முன்மொழியப்பட்ட மசோதாவை வந்து அதில் அடங்கியிருக்கக்கூடிய சாதக பாதகமான விடயங்களை வந்து பரிசோதித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிடுவார்கள். அந்த அறிக்கையின் பின்னராக அந்த முன்மொழியப்பட்ட அந்த மசோதாவானது மூன்றாம் நிலை வாசிப்பை எதிர்கொள்ளும். அந்த மூன்றாம் நிலை வாசிப்புக்கு பின்னராக அந்த சட்டமானது வந்து ரோயல் அக்சன்னு சொல்லக்கூடிய கடைசி நிலையாக இருக்கக்கூடிய கனடாவின் ஆளுநர் நாயகமாக இருக்கக்கூடிய மேரி சைமன் அவர்களுடைய ஒப்புதலின் பின்னராக சட்டமாக்கப்படும். இது எப்படி நடக்குதுன்னா மூன்று முறை வாசிப்பு நடக்குது. அதன் பின்னராக அதே படிமுறை நடக்கும்போது வந்து பாராளுமன்ற குழு வந்து நியமிக்கப்பட்டு அந்த குழு வந்து ஆலோசிக்கும், இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டால் கனடாவிலே இந்த சாதக பாதகங்களே ஏற்படும் என்ற ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கும். அப்போ அதெல்லாம் தாண்டி கடைசியாக வந்து பாராளுமன்றம் எல்லாம் கடந்து கடைசியாக வந்து ஆளுநர் நாயகமாக இருக்கக்கூடிய மேரி சைமன் தலைமையில் ஒரு ஒப்புதலுக்கு பெற்றுத்தான் இது வந்து சட்டமாகும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு படிமுறைகள் இருக்குது. முத முதலாவது வந்து ஃபர்ஸ்ட் ரீடிங், ரெண்டாவது செகண்ட் ரீடிங், மூன்றாவது வந்து கமிட்டி ஸ்டேஜ், அதாவது ஒரு குழு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். நாலாவது வந்து ரிப்போர்ட் ஸ்டேஜ், அதாவது அறிக்கை ஒன்றை தேர்வு செய்வார்கள், அதாவது இந்த சட்டம் வந்து என்னென்ன படிமுறைகளை கொண்டிருக்கின்றது. அடுத்தது பார்த்தோம்னா தேர்ட் ரிப்போர்ட் இருக்குது. அடுத்து ஆறாவது ஒரு விஷயம் என்னென்னா third reading in both chambers, அதாவது ஹவுஸ் ஆஃப் கமன்ஸாக இருக்கட்டும் அதே போல் செனட்டாக இருக்கட்டும், இதுலேயுமே மூன்று மூன்று தரம் வாசிக்கப்படும். கடைசி ஸ்டேஜ் தான் ரோயல் ஆக்சன்னு சொல்லக்கூடிய க கவர்னர் ஜெனரல் மேரி சைமன் அவர்களுடைய கையெழுத்தை வாங்குவது. இது எல்லா சட்டத்துக்குமே இப்படி தான் பொருந்தும். தற்போது இந்த பில் எஸ் இருநூற்றி ஆறானது ஃபர்ஸ்ட் ரீடிங் முடிவடைந்து ரெண்டாவது ரீடிங் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் நிறைய விடயங்களை தாண்டி வர வேண்டி இருக்குது. இந்த கமிட்டியை தாண்டணும், அதுக்கு பிறகு அந்த கமிட்டி ஒரு ரிப்போர்ட்டை தரும், ரிப்போர்ட்டுக்கு பிறகு வந்து மூன்றாம் நிலை வாசிப்பு இருக்குது. அதுக்கு பிறகு மூன்று தரம் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்லையும் அதே போல் செனட்லேயும் வாசிக்கப்பட்ட பிறகு கவர்னருக்கு போய்தான் இது ஒரு சட்டமாகும். ஆனால் இப்போ இது கனடியர்கள் மத்தியில் ஒரு பெரும் பேசப்படும் பொருளாக இருக்குது. இந்த ரெண்டாயிரம் டாலர்ஸ் வழங்கப்படுமா என்ற ஒரு விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்குது.
So all Canadians are gonna receive two thousand dollars a month? And no, I'm not talking about C E R B. I'm talking about a universal basic income. Universal meaning it's for everyone, regardless of your income level. The intent of all this is to help Canadians with basic living expenses like rent and mortgage and utilities and food, et cetera. So it's not meant to replace your income, but instead supplement it to help with the high cost of living in this country. Canada has actually been toying with this idea for a while, and they've even done small pilot projects across the country. But now Shit is getting real. Like,
ரெண்டாயிரம் டாலர்ஸ் வந்து இலவசமாக பதினேழு வயசில் இருந்து கனடாவில் வசிக்கக்கூடிய ஒரு பதினேழு வயசுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே மாதம் ரெண்டாயிரம் டாலர் வருவது ஒரு நல்ல விஷயம் தானே என்றது வந்து எல்லாருடைய பேச்சாக இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னால் மறைந்திருக்கிற விடயங்களையும் வந்து நாங்கள் பார்க்க வேணும்.
Colleagues, the latest research reveals that Canada spends upwards of ninety-two billion dollars per year paying for measures that keep people stuck in poverty instead of investing in approaches that would allow them to rebound.
Covid nineteen காலகட்டத்தில் மக்களுக்கு அரசாங்கம் பணம் வழங்கியது அது வந்து ஒரு சரியான விடயம். என்னென்னா மக்களால் ஒரு தொழிலை பெற்றுக்கொள்ள முடியாத காலகட்டத்தில் அந்த பண உதவி வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் அதே விடயத்தை இப்போது நாங்கள் பொருத்தி பார்த்தோம்னா உண்மையிலேயே மக்களால் ஒரு வேலையை பெற்றுக்கொள்ள முடியுதான்னு பார்த்தால் அது மிக பெரும் சிக்கலாக இருக்குது. அதுவும் இளையோருடைய வந்து இந்த ஒரு விடயம் வந்து மிக பெரும் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அப்படி இருக்கிற காலத்தில் இந்த ஒரு ரெண்டாயிரம் டாலர்ஸ் வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வலி நிவாரணி என்னன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பில்ஸ் கட்ட வேண்டி இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது, கிரெடிட் கட்ட வேணும், இப்படியான விடயங்கள் இருக்கேக்குள்ள அந்த ரெண்டாயிரம் டாலர் வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் இதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்குள்ள இது எப்படி போய் எங்களோட சமுதாயத்தில் பாதிக்கப்பட போகுதுன்னா இது ஒரு இலவச பணமாக வழங்கப்படுகிறது. இதே கோவிட் நைன்டீனில் பொறுத்தி பார்த்தால் இதே பணம் வழங்கப்பட்டதுனால நிறைய மக்கள், அதாவது தமிழ் மக்கள்னு சொல்ல மாட்டேன், நிறைய நிறைய கனடிய மக்கள் வந்து திருப்பவுமே அவர்களுடைய வேலையிடங்களுக்கு செல்லவில்லை. அதாவது இந்த துரித உணவகங்களாக இருக்கட்டும், இந்த வாடிக்கையாளர் சேவை மையங்களாக இருக்கக்கூடிய எங்கெல்லாம் இந்த கஸ்டமர்ஸ், அதாவது வாடிக்கையாளர்களை சமாளிக்க வேண்டிய இடங்களில் வேலை செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும் அல்லது அதை எதிர்கொள்ள வேண்டிய மக்களாக இருக்கணுமோ அந்த இடத்துல எல்லாமே மக்கள் வேலைக்கு செல்லவில்லை பெரும்பான்மையை நடத்த. அதனால் கனடாவிலே ஒரு ஆட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டது, வேலை ஆட்களுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதனை பூர்த்தி செய்ய canada என்ன செய்ததுன்னா நிறைய மக்களை, வெளிநாட்டு மக்களை canada வந்து கனடாக்குள்ளே வந்து உள்ளித்தது. இப்போ அதன் நிறைவாக இப்போ என்ன நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். கனடாக்குள்ளே வேலை எடுக்கிறது மிகவும் கடினமாக இருக்குது. குறிப்பிட்ட நாட்டு மக்களே எல்லா இடத்துலையும் இருக்கிறபடியால் ஒரு வேலை வேலை இடத்துல வந்து ஒரு சரிசமமான நிலை காணப்படவில்லை. அதாவது எல்லா இடத்துலையுமே சரிசமமாக வேலைவாய்ப்பு வழங்கப்படுதான்னு பார்த்தா இல்லை. அதாவது குறிப்பிட்ட நாட்டு மக்களுக்கும் குறிப்பிட்ட மொழி பேசுகிற மக்களுக்கும் தான் வேலைவாய்ப்பு சென்று கொண்டிருக்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஒரு பண வளங்களால் ஒரு நடந்த ஒரு விடயம். அது இப்போ வரைக்கும் பாதிப்பில் இருக்குது. இப்போ இந்த இளைஞர்களிடையே வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீதம், toronto வை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீதம் வேலைவாய்ப்பின்மை இருக்குது. ஓவரால் canada பார்த்தோம்னா பதினான்கு சதவீதம் வரைக்குமே வேலைவாய்ப்பின்மை இருக்குது. அப்போ இப்படியான இளைஞர்களுக்கு பதினேழு வயசுலேயே ரெண்டாயிரம் டாலர்ஸ் வழங்கினா அவர்கள் வந்து வேலைக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. அப்போ ஒரு பதினேழு வயசு இளைஞர்களிடம் வந்து ரெண்டாயிரம் டாலர், பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு இளைஞ இளைஞர்களிடம் ரெண்டாயிரம் டாலர்ஸ் வந்து சேர்ந்தால் அவர்கள் அந்த பணத்தை வந்து அவர்களுடைய படிப்புக்கோ அல்லது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்துவார்களா? அல்லது கனடாவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருக்கு தெரு வந்து கஞ்சா கடை இருக்குது, அதே போல் சமூக சீரழிவுக்கான பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இளைஞர்கள் வந்து துப்பாக்கி வாங்கி கொள்ளலாம் அல்லது அந்த பணத்தை வந்து தவறான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையுமே வந்து இந்த கமிட்டி வந்து ஒரு ஆய்வுக்குட்படுத்தும் போது தெரிய வரும். ஆனால் இது உண்மையிலேயே சட்டமாகிவிட்டால் canada அரசுக்கு இது ஒரு வெற்றியாக இருக்கும். என்னென்னா மக்கள் என்ன ம canada அரசில் கேட்கணுமெண்டா, எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், வீடுகள் விலை அதிகமாக இருக்குது, வாடகை அதிகமாக இருக்குன்னு கேள்வி கேட்குறோம். கேள்வி கேட்கும் மக்களை வந்து கேள்வி கேட்காம செய்வதற்கு என்ன செய்யலாம்டா, இப்படி ஒரு பணத்தை வழங்கினால் அந்த மக்கள் அந்த பணத்தை வாங்கி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதனால் இன்னொரு தலைமுறை ஒன்று உருவாகும், வேலைக்கு செல்ல தேவையில்லை, அரசாங்கம் வந்து பணம் வழங்கும், அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் சாதாரண கிக் வேலை வாய்ப்புகளை செய்யலாம். அதாவது இந்த ஊபர் ஈட்ஸாக இருக்கட்டும், இந்த ஊபர் ரைட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது தானே, டெலிவரி வேலை வாய்ப்புகள், இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை கொஞ்சம் செய்து கொண்டு அரசாங்கத்திட்ட பணத்தையும் பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழலாம். வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணமே அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். உதாரணமாக சொல்லணுமென்னா, ஒரு பறவையை, ஒரு விலங்கை அல்லது ஒரு மிருக காட்சி சாலையில் ஒரு விலங்கை வளர்க்குறோம்னா அதற்கு நேரத்துக்கு உணவு கிடைக்கும் போது அதை பத்து வருடமோ பதினஞ்சு வருஷமோ இல்லாட்டி சில மாதங்களோ கழித்து நீங்கள் வனத்தில் விட்டால் அந்த விலங்கால் வந்து அது பறவையாக இருக்கட்டும் மிருகமாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே அதை அதனால் வந்து வேட்டையாடி உணவை உட்கொள்ள முடியாது. உங்களோட வீட்டில் ஒரு பறவை வளர்க்குறீங்களா அதுக்கு நீங்கள் நேரத்துக்கு உணவு அளித்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த கூட்டை திறந்து விட்டீங்கன்னா அது பறவையினுடைய குண இயல்பாக இருக்கக்கூடிய இரை தேடி உணவை உட்கொள்ளக்கூடிய அந்த தன்மையை அது இழந்து விடும். அதே போல தான் மனிதர்களுமே தொடர்ந்து இந்த பணத்தை பெற்றுக்கொண்டிருந்தால் சில மாதங்களையோ சில வருடங்களையோ அவர்களுக்கு ஒரு வேலை ஒன்றுக்கு போய் நாங்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ண எண்ணம் வந்து இல்லாமல் போயிடும். இது மனிதருக்கும் பொருந்தும், அதை விலங்குகளுக்கு பொருந்துகின்றதே காரியம் வந்து மனிதர்களுக்கும் பொருந்தும். இதே தான் நடக்க போகுது கனடாவில். கனடியர்கள் கேட்பது என்னென்னா வேலை வாய்ப்பு, அதாவது கனடியர்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமென்றதை கேட்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கனடாவில் வேலையிடங்களில் சம உரிமை கேட்கிறார்கள். அதாவது எல்லா உணவகங்கள்லையும் போனால் ஒரே நாட்டவர் தான் இருக்கணும், பாகுபாடு நடக்குது. ஹையரிங், அதாவது வேலை ஒன்று நீங்கள் விண்ணப்பித்தீங்களா அவர்கள் ஒரு வி அந்த விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய பேரை வைத்து தான் இன்டர்வியூக்கு அழைக்கிறார்கள். இது வந்து வெளிப்படையாக நடந்து கொண்டிருக்கிற விடயம். அதாவது அந்த பேரில் வந்து சிங்கண்டு முடியுது அல்லது பட்டேலண்டு முடியுது, சர்மாண்டு முடியுது, வர்மாண்டு முடியுது, இப்படி இந்திய பேராக இருந்தால் தான் இன்டர்வியூக்கு அழைக்கிறார்கள். இது உண்மையாகவே நடந்து இருக்கிற விடயம். கனடியற்ற பேர் இருந்தால் அந்த விண்ணப்பம் வந்து புற புறக்கணிக்கப்படுகிறது. இதுதான் வெளிப்படையாக நடக்கக்கூடிய விடயம். இப்போ இதே பில்லெல்லாம் வந்தால் இன்னுமே இது இன்னுமே பாதிக்கப்படும். அதாவது சில இடங்களில் சொல்லினோம் அப்படின்னா இது ரெண்டாயிரம் டாலராக வழங்கப்படாது, ஒரு பகுதி பகுதியாக வழங்கப்படும். ஒரு அஞ்சூறு அறுநூறு டாலர் என்ற வீதத்தில் ஒரு வருடத்துக்கு ரெண்டாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும் என்ற மாதிரியும் சொல்லினோம். சில பேர் என்ன சொல்லினோம்னா இது ஒரு அஞ்சூறு அறநூறு டாலருக்குள்ள மாதம் வழங்கப்படுற மாதிரி ஒரு சிறிய ஒரு உதவித்தொகையாக அரசால் வழங்கப்படும் என்ற மாதிரியும் சொல்லினோம். ஆனால் ரெண்டாயிரம் டாலர்ன்றது பெரும்பான்மை இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பணமாக இருக்கே தவிர உண்மையிலே ரெண்டாயிரம் டாலர் வழங்கப்படுமான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. toronto பொறுத்த வரைக்கும் பதினோரு நபர்களில் ஒரு நபர் வேலை இல்லாமல் இருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் toronto வில் இருக்குது. அதே போல் canada முழுமைக்கும் நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கிறேன், ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பதினாறு லட்சம் மக்கள் வேலை இல்லாமல் இருக்கிறோம். இது நாள் போக போக இன்னும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இது canada அரசுக்குமே தெரியும். என்னென்னா இவர்களால் வேலையை நிரப்ப முடியாது. அப்போ இந்த மக்களுக்கு ஒரு உதவித்தொகையை வழங்கினா அவர்களால் அவர்களுடைய வாடகையை செலுத்த முடியும், அல்லது அவர்களுக்கான கார்களுக்கான பேமெண்ட்டை செய்ய முடியும், அல்லது குறைந்தளவு அவர்களுடைய மா மாதாந்த அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வாங்கிக் கொள்ள முடியும் என்ற ரீதியில் வந்து canada அரசு இந்த ஒரு முன்னெடுப்பை செய்யுது. இப்போ இது காலத்தின் கட்டாயம், இப்படி ஒரு பில் வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இப்படியே போய் கொண்டிருந்தால் canada வில் மிகப்பெரிய ஒரு வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படும். கடந்த ஆண்டு வந்து சம்மர் ஜாப்ஸ், அதாவது க க canada வில் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது ஹை ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், பெரிய சவாலை எதிர்கொண்டார்கள். ஒரு உணவகத்தில் போயோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு வாடிக்கையாளர் சேவை மையங்களில் போய் வேலையை தேடிக்கொள்வதற்கு மிகவும் கஷ்டப்பட்டாங்க. அதே நிலைமை இப்போது மிகவுமே கஷ்டமாக இருக்குது ஒரு வேலையை பெற்றுக்கொள்வதற்கு. இதே நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னுமே மோசமாக போகுது. ஏன்னா canada வுக்குள்ள இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், canada வுக்குள்ள வர வேண்டிய மக்கள்கிட்ட எண்ணிக்கை வந்து, அதாவது அது எவ்வளவு இருக்குன்னா இனி ஒரு அடுத்த பதினஞ்சு வருடத்தில் எவ்வளோ மக்கள் வர வேண்டி இருக்குமோ, அதாவது குடிவரவு மூலமாக எவ்வளவு மக்கள் வர வேண்டி இருக்குமோ அந்த எண்ணிக்கை ஏற்கனவே இந்த நாட்டுக்குள்ளே வந்தாயிட்டு. அப்போ இந்த பிரச்சனை வந்து வேலையில்லா பிரச்சனை வந்து canada முழுமைக்கும் இனி இருந்து கொண்டே தான் இருக்க போகுது. என்னென்னா ஒரு வேலையை நிரப்புறதுக்கு கிட்டத்தட்ட, அதாவது canada வில் ஒரு ஒரு வேலை, அதாவது நீங்கள் ஒரு வேலையை விட்டுட்டீங்கன்னா அந்த வேலையை நிரப்புறதுக்கு வெளியில் இருபத்தி நாலு பேர் இருக்கணும். அப்போ நான் உங்களை கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னா, இப்போ உங்கள்கிட்ட வேலை இருக்குன்னா அந்த வேலையை எக்காரணம் கொண்டும் நீங்கள் விட வேண்டாம். அதாவது இன்னொரு வேலையை பெற்றுக்கொண்டு தான் அந்த வேலையை நீங்கள் விட வேணும். இல்லாவிட்டால் அந்த வேலையிலேயே தான் நீங்கள் இருக்க வேணும். அதை ஏதாவது சில காரணங்களை கூறி, அல்லது இப்போ நீங்கள் சில காரணங்களை கூறி அந்த வேலையை விட்டீங்களா, அதாவது சம்பளம் குறைவாக இருக்குது அல்லது வேலை கடினமாக இருக்குன்னு நீங்கள் அந்த வேலையை விட்டீங்கன்னா இன்னொரு வேலையை பெற்றுக்கொள்வதற்கு குறைந்தது ஆறுலேருந்து எட்டு மாதம் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அப்போ நீங்கள் தெளிவாக யோசிக்கணும். நீங்கள் ஒரு வேலையை விட்டீங்கன்னா உங்களோட வேலையை எடுத்துக்கொள்ள இரு இன்னும் இருபத்தி மூன்று பேர் இருக்கணும் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அதே போல் toronto வுக்கு நீங்கள் வேலையை விட்டீங்கன்னா அது இன்னுமே கடினம். என்னென்னா பதினோரு பேரில் ஒரு நபர் வேலை இல்லாமல் இருக்கிறேன்டா அது மிகவுமே ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையெல்லாம் canada இருக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்கலாம், நான் வந்து முதல் எல்லாமே ஒரு மாதம் பதினஞ்சு வீடியோ பத்து வீடியோன்னு போட்டு இருந்தேன்னா இப்போ அந்த வீடியோ எல்லாம் குறைத்து வந்தது காரணம் என்னென்னா, இப்போதே நான் ஃபோக்கஸ் பண்ணுறது, அதாவது என்னுடைய நோக்கம் எல்லாமே வந்து வேலையில் தான் இருக்கே தவிர இந்த யூடியூப்பை வந்து நான் ஒரு பொழுதுபோக்கை தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னென்னா யூடியூப் மூலமாக வர்ற வருமானம் வந்து canada வில் நீங்கள் செலவுக்கு எதுக்குமே அவ்வளவு பெரிய வருமானம் காணாது. அப்போ நாங்கள் canada வில் இருக்கோம்னா ஒரு வேலையை தான் பிரதானமாக செய்யணும். இந்த மாதிரி யூடியூப் கிக் வேலை வாய்ப்புகள்னு சொல்லக்கூடிய இந்த ஊபர் ஈட்ஸாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு சைடு இன்கமாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர ஒரு நிரந்தர வேலை இருக்கைகள் அந்த வேலையில் தான் நீங்கள் முழு நாட்டம் செலுத்த வேணும். இன்னொரு வேலை கிடைத்தால் அதையுமே செய்து கொள்ள வேணும், அல்லது முழுமையாக ஒரு முழு நேர வேலை செய்து கொண்டு இந்த யூடியூப்பை வந்து ஒரு பகுதி நேர வேலையாக செய்ய வேணும். இப்படித்தான் canada நிலைமை சென்று கொண்டு இருக்குது. அப்போ இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னென்னா, உங்கள்கிட்ட ஒரு வேலை இருக்குன்னா அந்த வேலையை எவ்வளவு நீங்கள் தீவிரமாக செய்ய முடியுமோ செய்து கொள்ள வேண்டும். இன்னொரு வேலையை பெற்றதன் பின்னர் அந்த வேலை வந்து எனக்கு என்ன ஒரு ரெண்டு மூணு மாதத்துலையோ இல்லாது ஒரு வருடத்தையோ இந்த வேலையில் இருந்து நான் நீக்கப்பட மாட்டேன்னு தெரிந்தால்தான் உங்களுடைய மற்ற வேலையை விட்டு இந்த வேலையில் நீங்கள் தீவிரமாக வேலை செய்ய வேண்டும். ஏனெண்டா இங்கே கன பேர் விளங்கிக் கொள்ளாத விடயம் என்னென்னா, வேலைக்கு நிரந்தரமாக போய் கொண்டிருக்கணும், அவைக்கு வெளியில் நடக்கிற பிரச்சனை என்றே தெரியல. ஏன்னா ஒருத்தர் வேலைக்கு போய் வர்றாருண்டா அவருக்கு அந்த வேலை சம்பந்தமான விடயம் தெரியுமே தவிர வெளியில் என்ன நடக்குன்றது தெரியாமல் இருக்கும். அப்போ வேலையை ஒன்றை விட்டுட்டு நீங்கள் வேலையோட இன்னொரு வேலை தேட போகிறீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதை நீங்கள் கவனத்தில் செலுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பில் இருநூற்றி ஆறு, அதாவது சி இருநூற்றி ஆறு பற்றி உங்களோட கருத்தை தெரிவிக்கலாம். அதாவது அரசாங்கம் ரெண்டாயிரம் டாலரும் தரலாம், ஆயிரம் டாலரும் தரலாம், அறுநூறு டாலரும் தரலாம், என்ன அளவிலையும் தரலாம். என்ன ரெண்டாயிரம் டாலர் த தர்றன்றது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். என்னென்னா எல்லா மக்களுக்கும் ரெண்டாயிரம் வழங்குறன்றது வந்து ஒரு அதிகபட்சமான பணம். அதாவது canada பொருளாதாரத்திலேருந்து பில்லியன் கணக்கான பணத்தை மாதம் மாதம் வழங்கி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நீண்ட காலத்துக்கு பார்த்தா அது ஒரு பில்லியன் கணக்கான பணமாக வரும். அப்போ அவர்கள் இதை கவனித்துத்தான் இந்த முடிவுகளை எடுப்பார்கள். நீங்கள் இந்த பில்லை பற்றி உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். எனக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் வந்து நான் இந்த மாதிரியான முக்கியமான விடயங்களை வந்து வீடியோவாக நான் செய்வேன். இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, கனடாவில் வந்து வேலையில்லா பிரச்சனை இருக்குது. அதை தெரி அதை சீர் செய்யவும் மக்கள் இப்போது எதிர்கொள்கின்ற பிரச்சனை இருக்குது தானே, இந்த பொருட்களின் விலை, காய்கறிகளின் விலை கூடினதாக இருக்குது தானே, இது எல்லாத்தையும் சீர் செய்யத்தான் வந்து அரசு இந்த ஒரு திட்டத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அப்போ இது எப்படியுமே மக்களுக்கு பயனுள்ள வகையில் தான் இருக்கும். ஆனால் இது இந்த காலத்தில் பார்த்தோம்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமாக இருக்காது. என்ன பொருளாதாரத்திலேருந்து பெரும்பங்கு பணத்தை அரசு எங்களுக்கு வழங்குதாண்டா ஏதோ ஒரு வகையில் எங்களிடமிருந்து மீண்டுமே வரி மூலமாகவோ எது ஏதோ ஒரு மூலமாக மீண்டுமே அவர்கள் அதை எடுத்துக்கொள்வார்கள். அப்போ நாங்கள் இன்னும் அதிகமாக வரி கட்ட வேண்டி வரத்தான் போகுது. அப்போ இதில் இருக்கக்கூடிய சாதகங்கள் இருந்தால் கூட இதில் பாதகமான விடயங்களும் இருக்குது. உங்களோட கருத்தை இந்த பில் சி இருநூற்றி ஆறு பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம். நீங்களும் போய் தேடி பார்க்கலாம் இந்த பில் சம்பந்தமாக. இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ள வகையில் இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சார்ஜ். நன்றி, வணக்கம்.